வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த கொல்லாமைங்கிற அதிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொல்லாமை அதிகாரத்துல வந்து மூன்றாவது குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று. இப்போ கொஞ்சம் அந்த கொல்லாமைக்கு அந்த கொல்லாமையை பற்றி ஒரு விளக்கமா சொல்ல வார. ஒன்றாக நல்லது கொல்லாமை. ஒரு அறத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது கொல்லாமை என்கிற அறம் தான் முக்கியம். கொல்லாமைங்கிற அதிகாரத்தை வந்து நாம கொல்லாமைங்கிற அந்த அறத்தை வந்து நாம வந்து கடைபிடிக்கும் பொழுது நம்ம வந்து எல்லா நல்ல ஒரு தன்மைகள் அதுல வந்து அவர் முதல்ல அதனால சொல்லும்போது சொல்றாரு, அறவினை யாதெனில் கொல்லாமை. அப்ப அவர் சொல்லும்போது அதைத்தான் அவர்கள் இந்த இடத்துல சொல்றது, ஒன்றாக நல்லது கொல்லாமை. சரி, கொல்லாமை வந்து நீங்க வந்து சொல்றீங்க, அதுக்கப்புறம் வேற என்ன கடைப்பிடிக்கலாம், அதுக்கு அதே மாதிரி வந்து கடைப்பிடிக்கக்கூடியது வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு அப்படி சொல்லும்போது, மற்றதன் பின்சார, மற்ற அதன் பின்சார பொய்யாமை நன்று. பொய் சொல்லாம இருக்க. இப்ப ஒரு அறம் வேணும் அப்படின்னாச்சுன்னா நீ வந்து கொல்லாமை, அதுதான் ஒரே ஒரு அறம், இந்த அறத்தை நான் வந்து பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து கொல்லாமை சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் ஒரு சில இதுகளையும் நாம கடைப்பிடிக்கணும்யா, ஏன்னா நீங்க எவ்வளவோ அறங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அப்போ அவர் சொல்றாரு, மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று. பொய் சொல்லலைன்னா நல்லதுப்பா. சரி, ஒரு கொல்லாமையும் உன்கிட்ட இருக்கு, பொய்யாமையும் இருக்கு, சரி பரவாயில்ல, ரைட், இதை நீ இது வந்து என்னமோ இருக்கிறதுல வந்து சரி ரெண்டா கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் எப்படி வந்து ஆழமாக சிந்திச்சு இந்த கொல்லாமையையும் இந்த பொய்யாமையையும் ஒருவன் கடைபிடிக்க கடைபிடிக்க எல்லா அறங்களுமே அவனிடத்துல வந்து சேரும். இது என்னமோ வந்துக்கிட்டு சரி இத கொண்டு வரேன், சரி இந்த கடைக்கு போனால் இது என்னையா இந்த பழங்கள்லாம் எது எந்த இது நல்லா இருக்கும், இந்த ஆப்பிள் பழம் வாங்கிட்டு போங்க. இல்லை ஆப்பிள் பழம் இல்லை, ஆப்பிள் பழத்துக்கு ஈக்குவலாக உங்களுக்கு வேற இன்னொன்று வேணும்னா ஒரு அனாச்சி பழத்தையும் வாங்கிடுங்களேன். அதை வந்து இங்கே கொடுத்து ஒருத்தருக்கு கிஃப்ட் கொண்டு போவோம், அதை ஒன்று எடுத்துட்டு போவோம், போதுமா? அதுக்கு இதுக்கு தக்காப்புல வந்து இதோட இதோட இதுக்கு மேட்சா என்ன இருக்கும், இந்த மேட்சிங் எல்லாம் உண்டு இல்லை, அதே மாதிரி ஒரு மேட்சிங் பண்றாங்க. சரி இப்போ வந்து இப்போ பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த சந்தன கலர்ல சட்டை எடுத்திருக்கு அப்படின்னாக்கா அதுகளுக்கு மேட்சிங்காக ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஒயிட்ல வந்து இதுக்கு வந்து ஒரு நல்ல வேஷ்டி ஒன்று, ஒரு சந்தன கலர் சட்டை அப்படின்னு சொல்லி ஒரு மேட்சிங்கை வந்து இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா அவன் உங்களுக்கு மேட்சிங் இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படி அப்படின்னு வச்சு காமி. அதே மாதிரி வந்து அவர் சொல்றாரு, நமக்கு மேட்சிங் கொடுங்க, நீ வந்து கொல்லாமையை வச்சுக்கிடுங்க, அதுக்கு மேட்சிங்கா வந்து இருக்கணும்னா மற்ற அதன் பின்சார பொய்யாமை என்ன. அது உங்களுக்கு வந்து அந்த ஒண்ணு காணாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கூட வந்து பொய்யாமைய வச்சுக்கிடுங்க. ஆனால் அந்த கொல்லாமைங்கிற அறத்தையே வந்து நீங்கள் வந்து பின்பற்றுபவர்களாக இருந்தால் அதுவே உங்கள் வாழ்க்கையில போதும். ஏன்னா அதுக்கு வந்து எல்லா மனிதர்கள் மத்தியிலையும் எல்லா மனிதர்களுக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் அதை வந்து நம்ம வந்து பழகி வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள்ல இந்த கொல்லாமைக்கு உள்ள கொல்லாமை வந்து நடந்துடக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் எங்க எவ்வளவோ இருந்துகிட்டு பாருங்களேன். ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்துல தகராறு, அப்படி அந்த மாதிரி எல்லாமே அங்கங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதனால வந்துட்டு அந்த இதை வந்து நீங்க வந்து செய்துக்கிட்டீங்கன்னா அதுவே போதும். அதுக்கு ஒன்றும் மேட்சிங்கா வந்து எனக்கு இன்னும் ஒன்று வேணும், ஐயா நான் வந்து வந்து நான் வந்து நல்லா பரதநாட்டியம் ஆடுவேன், எனக்கு இன்னும் ஒரு கலைகள் கற்றுக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் ஓவியங்கள் நீங்கள் படிங்க, அதை நான் வந்து வேற ஒரு படிப்பு படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு படிப்புக்கு இன்னொரு படிப்பு இன்னொரு படிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கலாம். அதே மாதிரிதான் அவர் சொல்றார், ஒன்றே ஒரு போதும். ஆனா அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு வந்து நீங்க வந்து பொய்யாமை, இந்த பொய்யாமை எப்படிப்பட்டவன்னு ஆக எவ்வளவோ பெரிய அறங்களை ஒரு சர்வசாதாரண அவர் சொல்றார். அப்படியே அதுவா அப்ப அதோட இதையும் சேர்த்துக்கிடுங்க, ஒரு அட்டாச்மெண்ட். சரி நண்பர்களே, அடுத்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.